Hello friends, good evening. எல்லாருக்கும் நமஸ்காரம். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஆடி பதினெட்டோட விதைகள்லாம் வந்து விதைக்கிறதா வந்து பார்க்க போகிறோம். இன்றைக்கி வந்து ஆடி பதினெட்டு அல்லவா, எல்லாருக்கும் ஃபஸ்ட்டு ஆடி பதினெட்டு ஆடிப்பெருக்கு வாழ்த்துக்கள் வந்து சொல்லிக்கிறேன். இன்றைக்கி வந்து பார்த்தோன்னா ஆடி பதினெட்டோட இன்றைக்கி விதையெல்லாம் விதைக்கிற நாள். இன்றைக்கி இன்றைக்கி விதைச்சா வந்து எல்லாமே ரொம்ப சூப்பராகவே எல்லாமே வரும் அப்படிங்கிற ஒரு இது ஒன்று இருக்குது. அதெல்லாம் வந்து நான் எப்பயுமே வந்து இந்த ஆடி பதினெட்டில் வந்து ஏதாவது கண்டிப்பாக விதைப்பேன். எல்லாமே விதைக்கிறது வந்து இன்றைக்கி இதில் தான் வந்து இன்றைக்கி தான் தேர்ந்தெடுத்து எல்லாமே விதைப்பேன். இப்போ அதுக்கு தேவையானதெல்லாம் நான் வந்து கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கேன். ஆடிப்பட்டம் தேடி விதை அப்படிங்கிறதுனால இன்றைக்கி விதைச்சா கொஞ்சம் நல்லாயிருக்கும். அப்போ நான் வந்து எல்லாமே வந்து எடுத்து வச்சுருக்கேன். என்னெல்லாங்கிறது ஃபஸ்ட்டு நான் உங்களுக்கு வந்து காட்டிடுறேன். எல்லாம் வந்து நான் கொடிசியாவில் வந்து அன்றைக்கி போயிருந்தேன் இல்லையா, அக்ரி இன்டெக்ஸ் போயிருந்தேன் இல்லையா, அங்கே வந்து வாங்கினதாக்க இதெல்லாம் நான் வந்து சொல்லியிருந்தேன். நான் என்ன வாங்கியிருக்கேங்கிறத அப்புறமா போடுறேன் அப்படின்ட்டு. இப்போ இந்த விதையெல்லாம் வந்து வாங்கியிருந்தேன். இதெல்லாம் வந்து இன்றைக்கி வந்து நான் போட போகிறேன். செடி முருங்கை இது இது போட போகிறேன். அடுத்தது சுரை சுரக்காவோட நீளம், இது வந்து ஊதா கத்திரி, இது வந்து பீர்க்கன், இது வந்து கேரட், நாட்டு தக்காளி, குடமிளகாய், சுரைக்காய் நீளம். இது இதில் ரெண்டு வந்து நான் வாங்கியிருந்தேன். ஒன்று ஒன்று இதில் ஒன்று ஃபஸ்ட்டு ஒன்று போட்டு பார்த்துருவோம். அடுத்து நாட்டு கொத்தமல்லி, அடுத்து சிவப்பு அகத்தி, அடுத்து பிஞ்சு வெள்ளரி, புடலங்கால நீளம், இது வந்து சிவப்பு மக்காச்சோளம், இது வந்து பீன்ஸு, இது வந்து பார்த்திங்கன்னா கேப்சிகம். இதெல்லாம் வந்து நாட்டோட நாட்டு விதைகள் இந்த பேக்கெட்டில் உள்ளதெல்லாம். இதில் உள்ளதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து போட்டால் நல்லா வரும், ஆனால் வரேன்னு சொல்ல முடியாது. இதில் வந்து ஹைப்ரிடோடது வந்து கத்திரிக்காய் நீளம், அதாவது நீல கத்திரிக்காயில் வயலட் கலர், நீள நீளமாக இருக்கும் கத்திரிக்காய். பீர்க்கன், இந்த வெள்ளரி, அது வந்து நான் முன்னாடி வச்சுருக்கிற இந்த வெள்ளரி வந்து பார்த்திங்கன்னா பிஞ்சு வெள்ளரி. இது நம்ம இந்த இந்த மாதிரி வெள்ளரி கொஞ்சம் நீள நீளமாக இருக்கும் இல்லையா, இது இது அப்புறம் பாவைக்காய். இப்போ நம்ம இதெல்லாம் வந்து இன்றைக்கி போடலான் இருக்கேன். ஃபஸ்ட்டு நான் இதெல்லாம் ஊற வைக்கிறதுக்கு என்னெல்லாங்கிறத பார்த்துட்டு வந்துட்டு உங்களுக்கு ஒன்று ஒன்று அப்படி காட்டுறேன். நான் வந்து பார்த்திங்கன்னா இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா கஞ்சி தண்ணியில் வந்து போட்டு வச்சுருக்கேன். கொஞ்ச நேரம் கஞ்சி தண்ணியில் ஊற வச்சு வைக்கும்போது நல்லா அதோட முளைப்புத்திறன் வந்து நல்லா வந்து சூப்பராக வந்து விதை வந்து வரும். அதனால் வந்து நான் வந்து கஞ்சி தண்ணியில் வந்து எல்லாமே போட்டு ஊற வச்சுருக்கேன். இந்த கப்பில் அடியில் அதோட பேர் வந்து எழுதியிருக்கேன். அடுத்து இப்போ நம்ம மண்ணை வந்து கலக்க போகிறோம். மண்ணெல்லாம் உரமெல்லாம் வந்து கலக்க போகிறோம். கொக்கோ வித்து எல்லாமே நான் வந்து பார்த்திங்கன்னா இப்போ ஊற வச்சுருக்கேன். அதெல்லாம் வந்து கலந்துட்டு இதில் வந்து எல்லாமே வந்து ஃபுல்லாக நிரப்பிட்டு இதில் வந்து அந்த விதையெல்லாம் ஒன்று ஒன்றா போட போகிறேன். இதெல்லாம் வந்து உயிர் உரமெல்லாம் வந்து வாங்கியிருக்கேன். அதெல்லாம் வந்து இருக்குது. அதெல்லாம் வந்து நம்ம அப்படியே ஒன்று ஒன்றா போடும்போது அப்படியே பார்ப்போம்.
இப்போ இந்த ரோலெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து அதாவது நாட்டு பீர்க்கன் வந்து இதில் வந்து நட்டிருக்கேன். அதாவது இப்படி வந்து இந்த மேலே இது வந்து இப்படி வரணும், இப்படி வந்து வைக்கணும். இந்த மாதிரி ஒன்று ஒன்று ரொம்ப உள்ளே அழுத்தி வைக்கக்கூடாது. இது வந்து பார்த்தீங்கன்னா ஹைப்ரிடோடது. இது இப்படி வைக்கிறேன். ரொம்ப அழுத்தி வைக்கக்கூடாது. நமக்கு ஒரு ஒரு விதை பார்க்கும்போதே தெரியும். அதாவது மேலாக உள்ள விதையெல்லாம் வந்து நல்லா வராது, அதெல்லாம் வந்து நம்ம போடக்கூடாது. அமுத்தினாலே பாருங்கள் அமுங்கும். இதை பாருங்கள், இதெல்லாம் வந்து ட தட்டையாக இருக்குது, நல்லா அமுங்கிடும். இதெல்லாம் வந்து வராது. இதெல்லாம் வந்து எடுத்து போட்டுட்டு உள்ளுக்குள்ளே இருக்கு இல்லையா, அதை மட்டும் அதை மட்டும் வைக்கணும் நம்ம அப்படி மேலாக. அடுத்தது வந்து புடலை, நீல புடலை வந்து போடுறேன். வந்து ஃபுல்லாக எல்லாம் போட்டுட்டேன். இதில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ பீன்ஸ் போடுறேன். இது வந்து செடி முருங்கை நான் வந்து ஒரு வாங்கியிருந்தேன். ஒரு ஆறு ஏழுனா இருக்குது. இதை வந்து போடலாம், எத்தனை வருது பார்க்கலாம். பார்த்துட்டு நம்ம எங்கே இடம் வைக்க முடியும் பார்த்துட்டு வைக்கலாம்னு சொல்லிட்டு வைக்கிறேன். இது வந்து குடமிளகா வந்து போடுறேன். இப்போ நான் அதில் வந்து ஃபுல்லாக வந்து எல்லாம் விதைச்சிட்டு மேலாக கொஞ்சம் அப்படியே அந்த உரமையும் கொஞ்சம் போட்டுட்டு தண்ணி மேலாக தெளித்து விட்டாச்சு. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா இதில் வந்து கொத்தமல்லி விதை வந்து இதில் வந்து போட்டுட்டேன். சின்ன சின்னதாக இருக்கு இல்லையா, அதெல்லாம் வந்து இதில் வந்து போட்டுட்டேன். அதே சமயம் இதில் வந்து பார்த்தீங்கன்னா கத்திரி விதையெல்லாம் வந்து இதில் வந்து போட்டிருக்கேன். இந்த ஊதா கத்திரியெல்லாம் இதில் வந்து போட்டிருக்கேன். இதில் வந்து கேரட் வந்து போட்டிருக்கேன். இதில் வந்து பார்த்தீங்கன்னா குடமிளகா போட்டிருக்கேன். இதில் கேரட் போட்டிருக்கேன். இதில் வந்து நான் வந்து அடையாளத்துக்கு வேண்டிய நாட்டு தக்காளி போட்டிருக்கேன். அடையாளத்துக்கு வேண்டி அங்கங்கே அது பேப்பர் கப்பும் வந்து வச்சுருக்கேன். நமக்கு வர வரைக்கும் இல்லைன்னா தெரியாது அல்லவா. தண்ணி வந்து பார்த்து பார்த்து தெளிக்கணும். அதுவும் இல்லாமல் இன்றைக்கி வந்து கிளைமேட் வந்து ஆடிப்பெருக்கு, ஆடி பதினெட்டு நாளே நல்லா உங்களுக்கு கிளைமேட் நல்லா ஒரு மழை கண்டிப்பாக இருக்கும். இன்றைக்கி பாருங்கள் கிளைமேட் எப்படி இருக்குது கோயம்புத்தூரில். இன்றைக்கி கண்டிப்பாக ஒரு மழை வந்து இருக்குது.
நம்மளோட விதையெல்லாம் வந்து எல்லாம் ஃபுல்லாக வந்து போட்டாச்சு, எல்லாம் போட்டாச்சு ஆடி பெருக்கோடது. கண்டிப்பாக இந்த விதையெல்லாம் வந்து நல்லா வரணும்னு நீங்களும் எனக்காக வந்து பிரார்த்திச்சுக்கோங்க. இதெல்லாம் நல்லா வரும்போது ஒன்று ஒன்றா வரும்போது நான் உங்களோட அவ்வளோ ஷேர் பண்ணிக்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்னு நினைக்கிறேன். எப்படி இருக்கு பார்த்து லைக்கும் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Okay, thank you.